ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வாழ்க்கையில் செல்வம் சேர என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அனைவரின் தேடலாக உள்ளது. ஆனால் சிலருக்கு மட்டும் அது சரியாக கைகூடுகிறது. பலருக்கு வரவு வருவதற்கு முன் செலவு பெரிதாக பட்டியல் போட்டு காத்திருக்கும் நிலைதான் உள்ளது. இன்னும் சிலருக்கு பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை என்ற வாழ்க்கை உள்ளது. நம்முடைய செல்வ நிலைக்கு ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் உள்ளது போன்று ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பரிகாரம் செய்தால் தடையில்லாத செல்வத்தை பெற முடியும் என்பது தெரிந்து கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் பணத்திற்கு இருக்கும் மதிப்பு நீதி, நேர்மை போன்ற உயரிய குணங்களை கொண்ட மனிதர்களுக்கும் இல்லை என்பதே உண்மை. அனைவருக்கும் அனைத்திற்கும் பணம் தேவைப்படுகிறது. செல்வம் சேர்க்க வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் உலகமே ஓடிக்கொண்டிருக்கின்றது. எனவே அப்படியான பணத்தை ஈட்டுவதற்கு மக்கள் கடினமாக உழைக்கின்றனர். ஆனால் சிலருக்கு என்னதான் அவர்கள் கடினமாக உழைத்து சம்பாதித்தாலும் ஒரு வழியில் வரும் பணம் வேறொரு வழியில் செலவாகிக் கொண்டிருக்கின்றது. அப்படி சம்பாதிக்கும் செல்வம் வீண் விரயமாகாமல் மேலும் செல்வம் சேர பன்னெண்டு ராசிக்காரர்களும் சில பரிகார முறைகள் இங்கு தெரிந்து கொள்ளலாம். அவற்றை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் வேலை அல்லது தொழில் தொடர்பாக வீட்டை விட்டு கிளம்பும் போது ஒரு சிட்டிகை வெல்லத்தை எடுத்து வீட்டின் தென் பகுதியில் வைத்துவிட்டு செல்ல வேண்டும். இதனால் அன்றைய தினம் தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடந்து நல்ல பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த வெல்லத்தை எறும்புகள் வந்து சாப்பிடும்போது ஏராளமான உயிர்களுக்கு அன்னதானம் அளித்த புண்ணிய பலன் கிடைக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் சிவபெருமானுக்கு கடலை பருப்பை நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் தினமும் காலையில் ஒரு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையோ அல்லது வாழைப்பழத்தையோ வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த பசுவின் உடலில் தங்கி இருக்கும் தேவர்களின் ஆசிகளை பெற்று வாழ்வில் விரும்பிய அனைத்து வளங்களையும் பெற முடியும். பசுமாடு மகாலட்சுமிக்கு இணையாக கருதப்படுவதால் மகாலட்சுமிக்கு உணவளித்து பசியாற்றிய பெருமை கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரர்கள் வாழ்வில் நல்ல செல்வ நிலையை பெற ஒவ்வொரு புதன்கிழமையன்றும் புதன் பகவானுக்கு பச்சை பயிரை நைவேத்தியமாக வைத்து அவரை வழிபட வேண்டும். முடிந்தால் புதிதாக திருமணமான ஏழை சுமங்கலி பெண்களுக்கு வளையல், முகம் பார்க்கும் கண்ணாடி, புது புடவை போன்ற சீர்வரிசை பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்து வந்தால் வாழ்க்கையில் எப்போதும் பொருளாதார கஷ்டங்கள் ஏற்படாது. சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வாங்கி கொடுப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் மங்களங்கள் நிறையும். கடக ராசிக்காரர்கள் தங்கள் பொருளாதார நிலை மேம்பட ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் சிவன் கோவில் நடக்கும் சிவலிங்க அபிஷேகத்திற்கு சுத்தமான பசும்பாலை தானமாக அளிக்க வேண்டும். மேலும் புறாக்கள், குருவிகள் மற்றும் ஏனைய பறவைகள் உண்ணும் உணவும் குடிக்க தண்ணீர் வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும். வாழ்க்கையில் இருக்கும் தரித்திரம் அந்த பறவைகளின் ரூபத்தில் இருக்கும் இறைவனின் ஆசியால் நீங்கும். பறவைகளுக்கு உணவளிப்பதால் கர்மாக்கள் நீங்குவதுடன் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு ஏற்பட தினமும் தூங்க செல்லும் முன்பு ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நீரை ஊற்றி வையுங்கள். மறுநாள் காலை எழுந்து அந்த நீரை வீட்டின் கிழக்கு பகுதியில் தெளித்து விடுங்கள். இதை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வம் நுழைவதற்கு இருந்த சூட்சும தடைகள் நீங்கும். இந்த தொடர்ந்து செய்து வர பொருளாதார நிலை உயரும். நீருக்கும் செம்பு பாத்திரத்துக்கும் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து அழிக்கும் தன்மை உண்டு. இதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். கன்னி ராசியினர் தங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு உண்டாக மாதத்திற்கு ஒரு முறை புதன்கிழமைகளில் நெல், கோதுமை போன்ற ஏதாவது ஒரு தானியம், வெல்லம் ஆகியவற்றை ஏதாவது ஒரு திருநங்கைக்கோ அல்லது பிச்சைக்காரருக்கோ தானம் அளிக்க வேண்டும். மேலும் புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகளை அணிய வேண்டும். எப்போதும் ஏதாவது ஒரு பச்சை நிற பொருளை உங்களுடன் வைத்திருப்பது சிறப்பு. குறைந்தபட்சம் பச்சை நிறத்தில் கைக்குட்டையாவது வைத்திருக்க வேண்டும். துலாம் ராசியினர் தங்கள் வாழ்வில் பொருளாதாரத்தின் உச்சநிலை அடைய வெள்ளிக்கிழமைகளில் சிவாலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலும் ஒரு படி அரிசியும் தானமாக வழங்க வேண்டும். மேலும் ஏழை குழந்தைகள் குடிப்பதற்கு பாலை தானமாக அளிக்கலாம். இதனால் சிவபெருமானின் அருளால் வாழ்வில் எந்தவித கஷ்டங்களும் ஏற்படாது. பால், அரிசி இரண்டும் மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களாகும்.
இவை சுக்கிர பகவானுக்கு உரிய பொருட்கள் என்பதால் சுக்கிர வசியத்தை ஏற்படுத்தும். விருட்சிகம். விருட்சிக ராசியினர் தங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு உண்டாக ஒரு சிகப்பு துணியில் சிறிது பார்லி அரிசியை வைத்து முடித்து வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் யாரும் பார்க்காதபடி வைத்து விட வேண்டும். இது வீட்டில் இருக்கும் தீய அதிர்வுகளை நீக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவில் சென்று அந்த கோவிலில் கடலை பருப்பு நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது நல்ல பலனை தரும். முடியவில்லை என்றால் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது சிறப்பு. தனுசு ராசியினர் வாழ்வில் நிறைய பொருட்செல்வம் பெறுவதற்கு வீட்டின் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வருவது நல்லது. படிக்க முடியாதவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வீட்டில் ஒலிக்க விடுவது நல்லது. இதனால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை அதிர்வுகள் நீங்கி உங்களிடம் வீட்டிலும் நல்ல மாற்றத்தை உணர முடியும். மேலும் எப்போதும் ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையை உங்களிடம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமான வேலையாக செல்லும்போது, பொருளாதார வளர்ச்சிக்கான பணியாக செல்லும் போதும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து செல்வது காரிய வெற்றியை தரும். மகர ராசியினர் தங்கள் வாழ்வின் பொருளாதார நிலை மேம்பட வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இருக்கும் துளசி மாடத்திற்கு துளசி செடிக்கு தூபங்கள் காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். மேலும் ஏதேனும் ஒரு சனிக்கிழமை அன்று உங்களிடம் பணிபுரியும் பணியாளர்களுக்கு கருப்பு அல்லது கரு நீல நிற ஆடைகளை தானமாக அளிக்க வேண்டும். தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு வணங்கி வந்தாலும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்கள் வாழ்வில் பலவிதமான செல்வ வளங்களை பெற உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மேலும் சனிக்கிழமைகளில் கருப்பு எள் கலந்த நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி எண்ணெயினால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு பலகாரத்தை படையலிட்டு சனி பகவானை வழிபட வேண்டும். எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு தினமும் வைத்து வருவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதும் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். மீன ராசியினர் தங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு ஏற்பட வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட வேண்டும். மேலும் வியாழக்கிழமைக்குரிய குரு பகவானின் அருளை பெற அன்றைய தினம் மஞ்சளையும் இனிப்பான லட்டுகளையும் அவருக்கு நைவேத்தியமாக அளித்திட வேண்டும்.
வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிய வேண்டும். குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டைக்கடலையை மாலையாக அணிவிப்பதும் தானமாக அளிப்பதும் சிறப்பான பலனை தரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.